Vijayakanth நடித்து அதிக நாட்கள் ஓடி சாதனை படைத்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டில் இடம் பிடித்த முக்கியமான 15 படங்களில் தான் பார்க்க போகிறோம். 2000இல் ரிலீஸ் ஆன வல்லரசு திரைப்படம் 112 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தை மகாராஜன் இயக்கினார். தேவயானி, கரண், கசான்கோல், ரகுவரன், சீமன், தலைவாசல் விஜய், அம்பிகா மற்றும் பலர் நடித்திருந்தனர். சேதுபதி ஐபிஎஸ் படம் 1994 ரிலீஸ் ஆகி 109 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. இந்த படத்தை பி வாசு இயக்கினார். மீனா, விஜயகுமார், சி வித்யா, கவுண்டமணி, செந்தில். இந்த படம் மக்களிடையே நிறைய வரவேற்பு பெற்று மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ரமணா திரைப்படம் 2002 ரிலீஸ் ஆகி 150 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. இந்த படத்தை முருகதாஸ் இயக்கினார். சிம்ரன், யோகி சேது, ரியாஸ்கான், ரவிச்சந்திரன் மற்றும் பலர் நடித்திருந்தனர். வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம் 1984 ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தை ஆர் சுந்தரராஜன் இயக்கியிருந்தார். ரேவதி, கவுண்டமணி, செந்தில், பரிமளம், ராதாரவி, கோகிலா, வடிவுக்கரசி மற்றும் பலர் நடித்திருந்தனர். என்னாசை மச்சான் திரைப்படம் 1994 ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. இந்த படத்தையும் ஆர் சுந்தரராஜன் இயக்கினார். முரளி, ரேவதி, மோனிகா, ரஞ்சிதா, காந்திமதி, ராதாரவி, ஆர் சுந்தரராஜன் மற்றும் பலர் நடித்திருந்தனர். பாட்டுக்கு ஒரு தலைவன் திரைப்படம் 1989 ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் ஓடியது. இந்த திரைப்படத்தை லியாகத் அலிகான் இயக்கினார். Shobana, M N. Nambiar, K R. Vijaya, Vijayakumar, Livingston மற்றும் பலர் நடித்திருந்தனர். அம்மன் கோவில் கிளைக்காலே திரைப்படம் 1986ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தை ஆர் சுந்தரராஜன் இயக்கினார். இந்த படத்தில் ராதா, ரவிச்சந்திரன், ஸ்ரீவித்யா, செந்தில், ராதாரவி, வினு சக்கரவர்த்தி மற்றும் பலர் நடித்திருந்தனர். பூந்தோட்ட காவல்காரன் திரைப்படம் 1988ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 180 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தை செந்தில்நாதன் இயக்கியிருந்தார். ராதிகா, ஆனந்த், வாணி விஸ்வநாதன் மற்றும் லிவிங்ஸ்டன் ஆகியோர் நடித்திருந்தனர். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். செந்தூர பூவே திரைப்படம் 1988ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 186 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. பி ஆர் தேவராஜ் இயக்கியிருந்தார். ராம்கி, நிரோஷா, சந்திரசேகர், ஸ்ரீபிரியா, ஆனந்த்ராஜ், செந்தில், சார்லி மற்றும் பலர் நடித்திருந்தனர். வானத்தைப் போல திரைப்படம் 2000ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தை விக்ரம் இயக்கியிருந்தார். மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், கௌசல்யா, அஞ்சு அரவிந்த் மற்றும் பலர் நடித்திருந்தனர். ஊமவிழிகள் திரைப்படம் 1986ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 200 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தை ஆபாவான் என்ற திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் எடுத்தனர். அருண் பாண்டியன், கார்த்திக், ஜெய்சங்கர், சரிதா, ரவிச்சந்திரன், மலேசியா வாசுதேவன் மற்றும் பலர் நடித்திருந்தனர். புலன் விசாரணை திரைப்படம் 1990 ரிலீஸ் ஆகி 220 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது.
இந்த திரைப்படத்தை RK Selvamani இயக்கியிருந்தார். ரூபினி, நம்பியார், ராதாரவி, ஆனந்த்ராஜ், சரத்குமார், செந்தில் மற்றும் பலர் நடித்திருந்தனர். மாநகர காவல் திரைப்படம் 1991ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 230 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தை தியாகராஜன் இயக்கியிருந்தார். சுமா, நாசர், ஆனந்த்ராஜ், எம்.என். நம்பியார், லட்சுமி, செந்தில், தியாகு, சின்னஜெயந்த் மற்றும் பலர் நடித்திருந்தனர். கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் 1991ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 300 நாட்கள் கடந்து மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தை RK Selvamani இயக்கியிருந்தார். சரத்குமார், ரம்யா கிருஷ்ணன், மன்சூர் அலிகான் மற்றும் பலர் நடித்திருந்தனர். சின்ன கவுண்டர் திரைப்படம் 1992ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 315 நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தை RV Udhayakumar இயக்கியிருந்தார். சுகன்யா, மனோரமா, சலீம் கவுஸ், சத்யபிரியா, கவுண்டமணி, செந்தில் மற்றும் பலர் நடித்திருந்தனர்.